இப்படி சொல்லலாமா? பைரவருக்கு கோயிலுக்கு போங்க, வெள்ளிக்கிழமை தோறும் வில்வ அர்ச்சனை செய்யுங்க. அது முடியலையா வில்வத்தை வாங்கி பைரவர் பாதத்தில் போட்டுட்டு அப்படியே அவர் சந்நிதியை 21 சுற்று சுற்றுங்க. சுற்றுறதுக்கு வழி இல்லை, சிவத்தோடே சுவாமி இருக்காருன்னா அந்த கோயிலையே ஒரு 5 பிரகாரம் சுற்றுங்க. தினம் நீங்கள் செய்யுங்க, தன்னை போல் வந்து சொல்லுவீங்க, அம்மா நான் இப்போ நல்லா இருக்கேன்னு. ஓ ஸ்ரீனிவாசனா? ஸ்ரீனிவாசன் பணக்கார கடவுள் இல்லை. நான் சொன்னபடிக்கு நீங்கள் இப்போ பெருமாளை கும்பிட்றவங்கன்னா தினமும் பெருமாள் கோயிலுக்கு போய் 5 சுற்று சுற்றுங்க. கஷ்டம்லாம் கண்காணாமல் ஓடிடும். கஷ்டம்னே நினைக்கக்கூடாது. விவேகானந்தர் சொல்கிறாரு, உன்னை விட கஷ்டப்படுறவனை பாரு, தினம் அன்னாடம் சாப்பாட்டுக்கு இறந்து குடிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லுவார் விவேகானந்தர். சொன்னாலும் நம்ம கஷ்டம் பெருசா? தினமும் இன்னைக்கு விடிஞ்சா எங்கே போய் சாப்பிட, எங்கே போய் படுக்கன்னு எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதையெல்லாம் நினைக்கும் போது நம்ம வாழ்க்கை ராஜா தானே. நீங்கள் எந்த கோயிலை உங்களுக்கு பிடிக்குமோ அந்த கோயிலை செலக்ட் பண்ணி குளித்து முழுகி சுத்தமானதாக அந்த கோயிலை போய் 5 பிரகாரம் வாங்க. உங்கள் கவலைகள்லாம் காணாமல் கரைஞ்சு போகும். இல்லை நவகிரகத்தை 12 சுற்று சுற்றுங்க தினமும். வேலைக்கு போகிற வழியில் இறங்கி நவகிரகத்தை தினமும் 12 சுற்று சுற்றுங்க. அம்மா நான் இப்போ நல்லா இருக்கேன்னு வந்து சொல்லுவீங்க. இப்படி சொல்கிறவங்க நிறைய இருக்காங்க. என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் சொன்னீங்க நான் இப்போ நல்லா இருக்கேன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட கொண்டு போடலாம். எலுமிச்சை வாழை இன்னைக்கு கூட போய் போடலாம். இப்போ இந்த நிமிஷம் 18 எலுமிச்சை கோர்த்து கொண்டு போடலாம். நினச்சா தெய்வந்தான். சாமி கும்பிட 4 கிழமையே கிடையாது. கஷ்டம்னு தோணுதா இந்த நிமிஷம் கோயிலுக்கு போய் கும்பிடுங்க.
நீங்கள் கேள்விகள் கேட்குறத பார்த்தா சாமி கும்பிட இஷ்டம் இல்லை போல். இஷ்டம் உள்ள பொம்பளை வந்து இப்படி மாறி மாறி கேட்க மாட்டாங்க. என்ன சொல்கிறோம்னு அதை உடனே கவனித்து அடுத்த நிமிஷம் கும்பிட போயிடுவாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதான் ஒவ்வொரு கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கஷ்டம் தீரணுமா அடுத்த நிமிஷம் கோயிலுக்கு போயிடணும். கையில் இவ்வளோ சூடம் இருக்கா கொண்டு பொறிச்சு வச்சு கும்பிட்டு நீ தான் எனக்கு துணைன்னு கும்பிடணும். இப்படி கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. கேள்வி கேட்கையிலேருந்து தெரியுது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பொன்னார் மேனியனே, யாருமே கஷ்டம்னு இருக்கக்கூடாது. அருகில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலை தேடி போய் 4 ஊதுபத்தி எடுத்துகிட்டு போய் பொருத்தி சாமிக்கு முன்னால் வச்சு அந்த கோயிலை 3 பிரகாரம் வந்து நீயே எனக்கு கதின்னு கும்பிடுங்க. உங்கள் கஷ்டம் எங்கேன்னு ஓடிரும். கஷ்டம் கஷ்டம்னே உட்கார்ந்துருக்கக்கூடாது. தெரிஞ்ச ஸ்தோத்திரங்களை எடுத்து வச்சு சாமி முன்ன படிங்க. கஷ்டமான நேரங்களில் தெய்வந்தான் துணை. அதை கும்பிடுறதுக்கு புத்தி வேணும். இப்படி சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கக்கூடாது. ஒரு சாமி புஸ்தகத்தை எடுக்கணும், அதை எடுத்து வாசிக்கணும். ஒரு பிள்ளையார் பாட்டு எடுக்கணும், அதை எடுத்து அது இப்போம்லாம் யூடியூபே இருக்குது. பக்தி பாடல்களை போட்டு கேட்டாலே ஒரு புண்ணியம். நம்ம.